குழந்தைகளே, உங்களின் தமிழ் கையெழுத்து அழகாக எழுத சில குறிப்புகள். முதல் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்கள் ஒரே அளவில் இருக்க வேண்டும். ஒரு எழுத்து சின்னதாகவோ ஒரு எழுத்து பெரிதாகவோ இல்லாமல் பாருங்க, இந்த இரண்டு வரிகளுக்குள்ளனா இந்த வரிகளுக்குள்ள தான் இதை எழுதியிருக்கணும். இதான் எழுத்துக்கள் ஒரே அளவில் இருக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்தது, எழுத்துக்களுக்கு மூக்கு வைத்து எழுத வேண்டும். க, ஞ, ச. வெளியில இருக்கு இல்லையா, ஒரு சின்ன கோடு மாதிரி தெரியுது இல்லையா, இதுதான் வந்து மூக்கு அப்படின்றது. ஸோ இந்த மூக்கு இருந்தால் தான் அந்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ர அப்படின்னு எழுதுனா இதை எழுதி இந்த கோடு போட்டு திரும்ப அந்த கோட்லேருந்து வந்து திரும்பி வரணும். இந்த மூக்கு எழுதும்போதே இணைச்சிருக்கணும், தனியாக எடுத்து இணைக்கக்கூடாது. இது அடுத்தது பாருங்க, சொற்களுக்கு இடையில் இடைவெளி விட்டு எழுத வேண்டும். ஒரு வாக்கியங்கள் எழுதுறீங்கனாக்கா அதுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நடுவில் இடைவெளி, அதாவது நம்முடைய சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த சுண்டு விரல் அளவுக்கு இடைவெளி விட்டு எழுதணும். கல்வி கண் போன்றது. பாருங்க, இப்போ கல்வின்னு இருக்கு இல்லையா, அந்த கல்வி பக்கத்தில் ஒரு சுண்டு விரல் அளவுக்கு தான் இடைவெளி விட்டு எழுதணும். கல்வி கண் பக்கத்தில் ஒரு சுண்டு விரல் அளவு இடைவெளி. இதை எழுதும் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விரல் வைத்து எழுத பழகுங்க. அதுவே போக போக நம்ம எழுதும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு இடைவெளி விட்டு எழுதணும் அப்படின்றது தெரியும். அடுத்து, மெய் எழுத்துக்களில் புள்ளி அழகாக வைத்து எழுத வேண்டும். இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் இதை வந்து பொட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா புள்ளி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பாருங்க, இப்போ பா இருக்குன்னா அந்த பாவுக்கு உள்ளே வைக்கக்கூடாது புள்ளியை. ஒரு மெய் எழுத்துக்களுக்கு எந்தெந்த இடத்துல புள்ளி வைக்கணுமோ அங்கே தான் வச்சாதான் அது அழகாக இருக்கும். அப்போது இந்த பா இருக்குன்னா அந்த பாவுக்குள்ளேயே புள்ளி வைக்கக்கூடாது. எந்த ஒரு எழுத்துக்களுக்குமே இந்த இடத்துல மேலே தான். அதே மாதிரி இப்போ மா இருக்கு இல்லையா, மாவுக்கு மேலே புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடைவெளிக்கு நடுவில் இந்த புள்ளி இருக்கணும். இ யா போட்டு இந்த நடுவில் இந்த நடுவு போடுவதில் அந்த இடத்துல இருக்கணும். அது மாதிரி சில பேர் இல்லு பாருங்க, இந்த இடைவெளி இருக்கு இல்லையா, இந்த இடைவெளிக்குள்ள புள்ளி வரக்கூடாது, இங்கே தான் வரணும். இப்போ இவ்வுனாலும் அந்த இந்த இட்டுக்கு மட்டும் பாருங்க, இந்த கோட்டில் புள்ளி வரணும், இந்த உள்ள வந்து வைக்கக்கூடாது. ஸோ இந்த வைக்கக்கூடிய புள்ளிகள் வந்து அழகாக வைக்கணும். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வட்டம் போடுவாங்க, அப்படின்னா கண்ணுக்கே தெரியாம போடுவாங்க. இந்த மாதிரிலாம் போடக்கூடாது, இதெல்லாம் தவறானது. நம்ம வைக்கக்கூடிய புள்ளிகள் வந்து அழகாக வைத்து எழுதணும், அப்போ தான் அந்த வார்த்தைகள் அழகாக இருக்கும். அடுத்து பாருங்க, எழுத்துக்களின் வடிவம் முறையாக எழுத வேண்டும். நம்ம எழுதக்கூடிய எழுத்துக்கள் முறையாக எழுதணும். ஒவ்வொரு எழுத்துக்களும் எப்படி எழுதணுன்ற ஒரு முறை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, பாருங்க, ஓன்றதே மூணு விதமாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஒன்று ஓ, ஓ, அவுக்கு. அந்த ஓ பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே தொடங்குதோ இதே இடத்துல வந்து தான் இதையும் முடிக்கணும். அப்போ தான் சமமாக இருக்கும் இதை பார்க்கறதுக்கு. ஆரம்பிச்சு உள்ளே போய் திரும்ப வெளியில் இப்படி வந்து அதுக்கப்புறம் முடிக்கணும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டை கொம்பு நம்ம இந்த மாதிரி போடுவோம் இல்லையா, இரட்டை கொம்புன்றது இப்படி போடுவோம். அதே அப்படியே கவுத்து நம்ம கவுந்த நிமித்தி போட்டோம்னாக்கா இந்த மாதிரி வருது. ஸோ ஓ. அடுத்தது ஓவுக்கும் ஓக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு சில பேர் வார்த்தைகள் எழுதும்போது அந்த ஓக்கும் ஓக்கும் வித்தியாசமே இல்லாமல் எழுதுது. ஸோ ஓன்றது இங்கே சுழிக்காமல் இருக்கும். ஓ நெடில் எடுத்து சொல்லும்போது இந்த இடத்துல சுழிச்சு இருக்கும். அடுத்தது ஔ அப்படின்னு எழுதணும் இல்லையா? அந்த ஔ பார்த்தீங்கன்னாக்கா ஓ போட்டு இந்த ல வந்து சின்னதாக தான் எழுதணும், பெருசாக எழுதக்கூடாது. இது பக்கத்துலேயே பெருசாக எழுதக்கூடாது. அடுத்தது ஊ அப்படின்னு எழுதணும்னா அந்த ஊ போட்டு ஊக்கு உள்ளதான் இந்த லாவையும் சின்னதாக எழுதணும். அடுத்தது த அப்படின்னு எழுதணும் இல்லையா? அடுத்தது பாருங்க, இப்போ த அப்படி எழுதும்போது அரை துணைக்கால், என்னது இது? அரை துணைக்கால் சொல்றது. இந்த கோடு இருக்கு இல்லையா, இதை வந்து நெற்றின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அரை துணைக்கால் போட்டு இந்த நெற்றி போட்டு இந்த எழுத்தை இப்படி தான் எழுதணும். இந்த க, ஞ, ச இதெல்லாம் தொடங்கும் போது அரை துணைக்காலோட தொடங்கி தான் இதை முடிக்கணும். இது வந்து வால் சொல்லுவாங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, தாள இந்த வால், இது வந்து வால். த, அடுத்தது ந. ஸோ நம்ம தொடங்கக்கூடிய எழுத்து இந்த நேர்கோடு, இந்த குறுக்கு கோடு, இந்த ரெண்டு கோடு நேராக இருந்தால் தான் நீங்கள் எந்த எழுத்துக்கள் எழுதினாலும் அது பார்ப்பதுக்கு அழகாக இருக்கும். அடுத்து ல, வ, ழ. ழ பாருங்க, இது மாதிரி போட்டால் இது ழ. அடுத்து ழு பாருங்க, இந்த மா போட்டு இந்த சின்னதாக ஒரு கோடு வெளியே வந்து அந்த கோடுலேருந்து பாதி எடுத்து எழுதுனா தான் பேர் ழு. அதுவே மூ பாருங்க, மா போட்டு இந்த கை எடுக்காமல் அப்படியே மேலே போனால் தான் அது மூ. ஸோ இந்த ழ, ழு, மூ இது மூணுத்துக்குமே வித்தியாசம் உண்டு. ஆனால் இந்த வித்தியாசம் இல்லாமல் எழுதக்கூடாது. அடுத்து ர, பூ, பா போட்டு இந்த கோடு வந்து இந்த கோடுலேருந்து பாதி எடுத்து இப்படி சுழிச்சா அதுதான் வந்து பூ. அடுத்து டி, கோடு போட்டு அந்த கொக்கியை இப்படி போடணும், நடுவில் வரணும். இந்த டா போட்டு இந்த டாவுக்கு நடுவில் இந்த கொக்கி போட்டால் தான் அது வந்து டீ அப்படின்றது அழகாக இருக்கும். அடுத்தது இது டீ, இது கொக்கி, நீள் கொக்கின்னு சொல்லுவாங்க. இது வந்து சுழிய கொக்கி, இப்படி சுழிச்சி இருக்கும் இல்லையா, அதனால் இது பேர் சுழிய கொக்கி. அடுத்தது பி, இந்த பா போட்டு இந்த கொக்கியை இந்த பாலேருந்து இப்படி எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் ஒரு கால் பாகம் தள்ளி இதை எடுத்து இப்படி போடணும். நீ நீ பாருங்க, போட்டு இந்த கோடு ஞா போட்டு முடிச்சிடணும். அந்த ஞாலேருந்து ஒரு சின்னதாக ஒரு கேப் விட்டுட்டு அந்த இடத்த இப்படி சுழிச்சு எழுதணும். இதுதான் வந்து நீ. ஸோ அதான் எழுத்துக்களின் வடிவம் முறையாக எழுத வேண்டும். ஒவ்வொரு எழுத்துக்களையும் எழுதுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அந்த முறைப்படி தான் எழுதணும். இது அனைத்தையுமே நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கையெழுத்து மிகவும் அழகாக இருக்கும். என்ன குழந்தைகளே? சரி, நன்றி.